Hello friends, welcome to my channel Vidhya Views. நம்ம சேனலில் weight loss recipes தான் போட்டுட்ருக்கோம். அதோட தொடர்ச்சியாக என்னைக்கான மெனூஸ் எல்லாமே பார்த்துடலாம். இதை வந்து weight loss டயபெட்டிக்ஸில் இருக்க ரெண்டு பேருமே ஃபாலோ பண்ணலாம். வழக்கமாக சொல்கிறது தான், நாம் சாப்பிட்ற ஃபுட்டில் 50% ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸும் 25% proteins and 25% carbohydrates இருக்கணும். இன்றைக்கி மார்னிங் நான் குடித்தது ஃபெர்மெண்டட் ரைஸ் வாட்டர், அதாவது நீராகாரம், பழைய சோறு எப்படி வேணாலும் சொல்லலாம். அது கூடவே வந்து தயிர் அப்புறம் சால்ட் எல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி அந்த தண்ணியை வடிகட்டி குடிச்சிட்டேன். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு கொள்ளு தோசை. இந்த ரெசிபியை ஏற்கனவே நம்ம சேனலில் போட்டிருக்கேன். ஸோ கொள்ளு தோசையோட சட்னி, கொஞ்சமாக கேரட் எடுத்திருக்கேன். எனக்கு ஒரு தோசை போதுமானதாக இருந்தது. உங்களுக்கு வேணும்னா 2 தோசை சாப்பிட்டுக்கலாம். மிட் மார்னிங் ஸ்நாக்குக்கு ஏதாவது ஒரு ஃப்ரூட்டை வந்து சாப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே ஊற வச்ச சியா சீட்ஸ் 1லேருந்து 2 ஸ்பூன், 2லேருந்து 3 பாதாமையும் சாப் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. லஞ்சுக்கு ஃபுல் நைட் போல் ஊற வச்ச கைக்குத்தல் ப்ரௌன் ரைஸ், அதை வந்து வடித்து எடுத்திருக்கேன். அரை கப்பு, ஒரு கப் நிறைய கேபேஜ் கூட்டு, பீன்ஸ் கேரட் பொரியல், ப்ரோட்டீன்ஸ்க்கு 2லேருந்து 3 முந்திரி பருப்பு, அதுவும் இல்லைனா பாதாம், அப்படி இல்லைனா பன்னீர், அப்படியும் இல்லைனா ஒரு முட்டை எடுத்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். Evening half a cup of coffee or tea, sugar இல்லாமல் எடுத்துக்கோங்க. தயவு செஞ்சு எந்த வகையிலையும் ஸ்வீட்னர் எடுத்துக்காதீங்க வெயிட் லாஸில் இருக்கும்போது. டின்னருக்கு ஒரே ஒரு கோதுமை தோசை, தக்காளி சட்னி, ப்ரோட்டீன்ஸ்க்கு 2 பாதாம். சாப்பிட்டு முடித்ததுக்கப்புறமேட்டு சியா சீட்ஸ் ஊற வச்சதை இந்த மாதிரி ஒரு அரை கப் தண்ணியில் கலந்து குடிச்சிக்கோங்க. இது வந்து சாப்பிட்டு ஒரு 1 hour கழித்து குடிக்கணும். இந்த மாதிரி குடிக்கும்போது உங்களுக்கு பசி இல்லாமல் இருக்கும், கட் ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லது, ஹை ஃபைபர்ஸும் கூட. என்னோடய மற்ற வெயிட் லாஸ் வீடியோஸோட லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் ஐ பட்டனில் இருக்கும். நீங்கள் எனக்காக பண்ணணுன்னா like, comment, share and subscribe பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.